ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ 1 கேஜிக்கு உண்டான white chocolate brownie வந்து எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாங்க. இந்த ப்ரௌனியோட ஹிஸ்ட்ரி வந்து நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேங்க. இப்போ வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து தன்னோட குழந்தைங்களுக்கு கேட்டதுனால சரி செஞ்சு கொடுத்தலான்னு சொல்லிட்டு நம்ம ரெடி பண்ண ஆரம்பித்தாச்சு. இதுக்கு மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா 4 முட்டை கண்டிப்பாக தேவைப்படும். அப்புறம் brown sugar, white sugar, milk powder, மைதாமா and white chocolate கண்டிப்பாக தேவைப்படும். பட்டர் தேவைப்படுங்க. அமுல் பட்டர் பெஸ்ட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா மைதாமா. அதுக்கு பதிலாக நம்ம மில்லட்டும் கூட எது வேணால் எடுத்துக்கலாங்க. நாகா பிராண்டு வந்து நம்ம யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஹேண்ட் பீட்டர் கண்டிப்பாக தேவைப்படுங்க. ஏன்னா அதிகமாக செய்யும்போது குவான்டிட்டி நான் கண்டிப்பாக ஹேண்ட் பீட்டர் தேவைப்படும். டின்னு வந்து இந்த மாதிரி ஒரே டின்னாக இல்லை, என்கிட்ட வந்து 2 டின்னு தான் இருக்குது. முக்காலு கால் இருக்கிறனால சரி 1 கேஜிக்கு தனித்தனியாக ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது மெல்ட் பண்ண சாக்லேட் அண்ட் பட்டரை எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கணுங்க. முட்டையை வந்து நம்ம உடச்சி ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றிட்டு நம்ம ஹேண்ட் பீட்டரை வச்சு நல்லா வந்துட்டு இந்த மாதிரி மிக்சிங் கொடுத்துடணுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பவுடர் சுகர் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு நம்ம வந்து பீட் பண்ணணும். ரொம்ப பீட் பண்ணிடக்கூடாது, அப்புறம் கேக்கு செய்கிற அளவுக்கு போயிடும். ஸோ வந்து ப்ரௌனிக்கு மிக்சர் வந்து கரெக்டாக நம்ம பண்ணணுங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு அடுத்தது மெல்ட் பண்ண சாக்லேட் அண்ட் பட்டர் ரெண்டையுமே ஊற்றிட்டு பேட்டரை வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சுங்க. கட் அண்ட் போர் மெத்தடில் இந்த மாதிரி லைட்டாக வந்து ஒரு மிக்சிங் கொடுத்துட்டு நம்ம வந்து டின்னில் போர் பண்ணிடலாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம ஓடிஜியை 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணி வந்து நம்ம வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் தான் பேட்டரை ஊற்றிட்டு உடனே கொண்டு போய் அதில் நம்ம வைக்கணும். இந்த மாதிரி முக்கால் கால் ரெண்டுமே வந்துட்டு நம்ம டின்னில் போர் பண்ணியாச்சு. போர் பண்ணி ஒரு டப் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஏர் பபுள்ஸ் எல்லாம் ரிலீஃப் ஆகிறக்காக நம்ம அதையெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஓடிஜி ப்ரீ ஹீட் பண்ண ஓடிஜியில் கொண்டு போயிட்டு வச்சுட்டு 180 டிகிரியில் 20 to 25 minutes back பண்ணி எடுத்தால் சூப்பரான ஃபட்ஜியான ப்ரௌனி வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இந்த ப்ரௌனி வந்து சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தெரியுங்க, அப்படியே சொர்க்கமே தெரியும். அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எந்த ஒரு ஃபுட்டுலேயும் இல்லாத டேஸ்ட் வந்து இந்த ப்ரௌனியில் இருக்குங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து இந்த white chocolate brownie சொல்லவே வேண்டாங்க. குழந்தைங்களாம் விரும்பி ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா 1 கேஜி நம்ம இன்றைக்கி அனுப்பணும், கொரியர் பண்ணி விடணும். ஸோ இது எல்லாமே நம்ம ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த ப்ரௌனியோட இது எப்படி நான் கற்றுக்கிட்டேன், இது எத்தனை நாளாக செஞ்சிட்ருக்கேன், என்ன ஆர்டர்ஸ் எப்படி கொடுத்துட்ருக்கேன் அப்படிங்கிறது இனி வர வீடியோக்குள்ளே நான் அப்டேட் பண்ணுறேங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கஸ்டமைஸ்டு ப்ரௌனிஸு உங்களுக்கு வந்துட்டு கனாச்சை ஊற்றி, சாக்லேட் கனாச்சை ஊற்றி கொடுக்குறது, இல்லை எந்த மாதிரி உங்களுக்கு நட்ஸ் ப்ரௌனி வேணும்னா அதுவும் வந்து செஞ்சு கொடுத்துடலாம். அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ப்ரௌனிஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். அதனால் நீங்கள் ஏதாவது டவுட் இருந்தாலும் வாட்ஸ்அப்புக்கு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் கண்டிப்பாக அதோட டீட்டெயில் வந்து ஷேர் பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து 1 கேஜிக்கு உண்டான ப்ரௌனி வந்து சூப்பராக நம்ம செஞ்சு கொடுத்தாச்சுங்க. Thank you.